அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் என்னும் தலைப்பில் மகாத்மா காந்தி பஞ்சகம் என்று காந்தி மீது பாடப்பட்ட ஐந்து பாடல்களில் நான்காவது பாடல் இன்று. தன்னுயிர் போலே தனக்கு அழிவென்னும் பிறனுயிர் தன்னையும் கணித்தல், மண்ணுயிரெல்லாம் கடவுளின் வடிவம், கடவுளின் மக்கள் என்று உணர்தல், இன்ன மெய்ஞானத் துணிவினை மற்று ஆங்கு இழிபடு போர் கொலை தண்டம் பின்னியே கிடக்கும் அரசியல் அதனிற் பிணைத்திடத் துணிந்தனை பெருமான். பாரதி சொல்கிறார், மெய்ஞானம் என்கிற தத்துவ ஞானம் கொடுக்கிற ஒரு உண்மை தரிசனம் என்னவென்றால், தன் உயிரை ஒரு மனிதன் எப்படி மதிப்பானோ அதே போலவே தன்னை நாசப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற, தன்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற எதிரியின் உயிரையும் மதித்தல் வேண்டும். அது மட்டுமன்று, இந்த உலகில் உள்ள ஜீவராசிகளெல்லாம் இறைவனது சொரூபம் அல்லது இறைவனது பிள்ளைகள் என்று தெளிவாக உணர்ந்து கொள்ளுவது. இந்த பண்புகள் தான் மெய்ஞான தேடலின் முடிவாகும். எங்கள் காந்தி மகாத்மா இந்த மெய்ஞான முடிவை நீ கேவலமான சண்டைகளும் கொலைகளும் தண்டனைகளும் மலிந்து கிடக்கின்ற அரசியல் துறையில் இணைத்து பார்க்க முன் வந்தாய். இது மிகப்பெரிய அதிசயமாகும். எவராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு அதிசயம். என்ன காரணம்? ஆன்மீகத்தில் வேண்டுமானால் யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று சொல்வது இயல்பாக இருக்கும். உன் ஒரு கன்னத்தில் அறைந்தவனுக்கு மறுகன்னத்தை காட்டு என்று சொல்வது ஆன்மீகத்திற்கு பொருத்தமாக இருக்கலாம். ஆனால் அரசியல் சூழ்ச்சி நிறைந்த அரசியல் வாழ்வில் இத்தகைய மேன்மையான குணங்களையெல்லாம் நீ கொண்டு வந்து சேர்த்த இந்த அதிசயத்தை என்னவென்று சொல்வது? எப்படிப்பட்ட மேன்மையான செயலை எங்கள் காந்தி மகாத்மா நீ செய்திருக்கிறாய். அரசியல் ஒரு சாக்கடை என்று சொல்வோம். ஆனால் அதை சந்தனம் மணக்கும்படி அகிம்சை போராட்டத்தின் வழி நின்று வெற்றி கொண்டிருக்கும் மகாத்மா காந்திக்கு நாம் நமது அஞ்சலியை செலுத்துவோம்.